இப்போ நம்ம கூட இவர் நிற்கிறவர் இவங்க தான் இந்த மடைகளை பராமரித்து அந்த காலத்திலே இவங்களுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் வழி வழியாக இந்த மடைகளை பராமரிப்பிற்காக மடை குடும்பர்களாக மடையர்களாக இவர்களை பணியமர்த்திருக்கிறார் பாண்டிய மன்னர். எங்கெல்லாம் நம்முடைய வரலாற்று தொன்மங்கள் எச்சங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் தேடி இந்த மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமல்ல, அதை இந்த பொது சமூகத்தில் நம்முடைய வரலாற்று பண்பாடு கலாச்சாரம் இதன் ஊடாக இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய பாரம்பரியத்தின் ஒரு நீ சமூகத்தின் முன்னோடிகள் என்பதை இந்த உலகிற்கு உரக்கச் சொல்வதற்காகத்தான் இந்த வரலாற்று காணொலிகளை நாம் தொடர்ச்சியாக பதிவு பண்ணி வரோம். இங்கே மேலே இருக்கிற இந்த முதல் இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஸ்ரீ நாராய நாராயணா அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்ரீ நாராயணன் வந்து பாண்டியனுடைய அமைச்சர். இங்கிட்டு இந்த பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கரிவல்ல மல்லர் அப்படின்ற அந்த பெயரை பொறிக்கப்பட்டிருக்கு. கீழே வந்து கரிவல்ல மல்லர் அப்படின்ற பெயரை பதிவு பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக நீங்க பார்க்க வேண்டியது வந்து கரிவல்ல அந்த மன்னன் தன்னுடைய பெயருக்கு பின்னால் மல்லர் என்கிற கல்வெட்டு மிக முக்கியமான வரலாற்றின் நம்ம ஒரு மைல்கல்லாக இந்த இடத்தில் நம்ம பதிவு செய்கிறோம். அரசு இதை கவனத்தில் கொண்டு இவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இந்த மடை குடும்பர்களுடைய வாரிசுகளுக்கு இவர்கள் பாண்டியருடைய வாரிசு, மடை குடும்பர்களை வாரிசு என்ற அரசு சான்றிதழ் கொடுத்து இவர்களுக்கு எப்படி இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் வாரிசுகளுக்கு அரசு உதவித்தொகை கொடுக்குதோ அதே மாதிரி அந்த குமிழி தூம்புகளை பராமரித்து பாதுகாத்து வந்த இந்த வாரிசுகளுக்கு இந்த மடை குடும்பங்களுக்கும் இவர்களை அங்கீகரித்து இவர்களுக்கு அரசு சான்றிதழ் கொடுத்து இவர்களுக்கு வருடந்தோறும் இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அரசு நிதி கொடுக்க முன்வர வேண்டும்.
பாண்டிய நாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா Madurai மாவட்டம் திருமங்கலம் வட்டம் கீழஉரப்பனுர் கண்மாயில் தான் நிற்கிறோம். பல்வேறு மடை தூம்புகளை பற்றி, இந்த குமிழி தூம்புகளை பற்றி பல்வேறு இடங்களிலே நம்ம வந்து ஆய்வு பண்ணி நிறைய வந்து காணொலிகளை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல் எல்லா இடத்துலையும் கூட இங்கே வந்து மிக ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு குமிழி தூம்பு, நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த குமிழி தூம்பு நாம் இதுவரைக்கும் பதிவு பண்ணி வந்த திருப்பரங்குன்றம், அதே மாதிரி வந்து தென்காசியில் பார்த்திங்கன்னா கீழப்புலியூர் கண்மாயில் இருக்கிற மடை தூம்பு, மேலூரில் மணப்பச்சேரி கிராமத்தில் பூதப்பாண்டி கண்மாயில் ஒரு குமிழி தூம்பு பதிவு பண்ணியிருந்தோம். இது அதனுடைய தொடர்ச்சி தான் அன்னைக்கு இப்போ வந்து நம்ம வந்து கீழ உரப்பனூரில் இருக்கோம். இந்த கீழ உரப்பனூர் கண்மாயில் பாண்டியர்களால் வெட்டப்பட்ட ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு இருக்குது. ம மற்ற இடத்துல வந்து மணப்பச்சேரி கிராமத்தில் இருக்கிற அந்த மடை தூம்புல பார்த்தீங்கன்னா பாண்டியருடைய இரட்டை மீன் சின்னம் இருந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கீழப்புலியூரில் குமிழி தூம்புல பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வட்டெழுத்தை சார்ந்ததாக இருந்தது. அது வந்து பாண்டியனுடைய அமைச்சரையிலிருந்து எட்டிச்சாத்தன் என்பவரால் வெட்டப்பட்ட அந்த வட்டெழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த குமிழி தூம்பு வந்து நம்ம காட்சிப்படுத்தியிருந்தோம். இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு ஒரு ஆறு மாத காலமாக நம்ம இதை தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வர நேரங்களில் மழைக்காலமாக இருந்தது. அப்புறம் மழைக்காலம் முடிஞ்ச பிறகு தண்ணி இருந்தது. இப்போ இங்கே காத்திருந்து இப்போ வந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கூட இவர் நிற்கிறவர் இவங்க தான் இந்த மடைகளை பராமரித்து அந்த காலத்திலே இவங்களுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் தான் வழி வழியாக இந்த மடைகளை பராமரிப்பிற்காக மடை குடும்பர்களாக மடையர்களாக இவர்களை பணியமர்த்திருக்கிறார் பாண்டிய மன்னர். அப்படியாப்பட்ட ஒரு வாரிசுகளை நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் மரியாதை கொடுக்க வேண்டும் நினைச்சோம். அதனால் அவங்களையும் இந்த காணொலியிலே இணைச்சிக்கிட்டு இந்த வாரிசுகளையும் உங்களுக்கு இந்த உலகிற்கு இந்த நீர் சமுதாயத்திற்கு நாம் அறிமுகப்படுத்துவதில் உண்மையிலே நம்ம பெருமை கொள்கிறோம். நம்மளோடு கூட தென்காசியிலிருந்து வரலாற்று ஆய்வாளர் நிறைய இந்த மல்லர்குல வரலாற்றுகளை நிறைய தரவுகளை ஆதாரமாக நமக்கு பின்னணியாக இருந்து நம்ம பாண்டிய நாடு ஊடகத்துக்காக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்துக்காக இருந்தாலும் சரி, நிறைய தரவுகளை எடுத்து கொடுக்கிற நம்முடைய தென்பொதிகை குடும்பன் அவர்கள் இந்த களத்துக்கு நேரடியாக அவரும் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே நானே நேரடியாக வர்றேன்னு சொல்லி அங்கே தென்காசியிலேருந்து நம்மளோடு இந்த பயணத்தில் அவரும் இணைஞ்சிருக்கிறார். அவருக்கும் இந்த பாண்டிய நாடு குழுமத்தின் சார்பாக நன்றியை, மிகப்பெரிய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக இது மாதிரியான நம்முடைய அழிந்த வரலாற்று பாரம்பரியங்களை தொடர்ந்து இது மாதிரி மீட்டுருவாக்கத்தில் இந்த பாண்டிய நாடு எங்கெல்லாம் நம்முடைய வரலாற்று தொன்மங்கள் எச்சங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் தேடி இந்த மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமல்ல, அதை இந்த பொது சமூகத்தில் நம்முடைய வரலாற்று பண்பாடு கலாச்சாரம் இதன் ஊடாக இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய பாரம்பரியத்தின் ஒரு நீ சமூகத்தின் முன்னோடிகள் என்பதை இந்த உலகிற்கு உரக்கச் சொல்வதற்காகத்தான் இந்த வரலாற்று காணொலிகளை நாம் தொடர்ச்சியாக பதிவு பண்ணி வரோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த கீழஉரப்பனுர் கண்மாயில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி இந்த கீழஉரப்பனுர் கண்மாயில் மிக சிறப்பான இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டு கிரகந்த எழுத்துக்கள் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே இது வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையினால பதிவாயிருக்கு. ஆனாலும் கூட காட்சிகளாக இதுவரைக்கும் யாரும் இதை வந்து காட்சிகளாக எங்கேயுமே பதிவு எடுத்ததில்லை. நாம தான் வரலாற்றில் முதன் முதலாக இதை காட்சிகளாக பொது ஊடகத்திற்கு நம்ம காணொலியிலாக மிக தெளிவாக அதை எடுத்துட்டு போறதுக்காக இந்த முன்னெடுப்புகளை நம்ம செஞ்சிருக்கோம். ஏன்னா என்னுடைய வரலாறை நான் பேசாமல் வேற யாரும் என்னை விட அவ்வளோ அழகாக சிறப்பாக என்னுடைய வரலாறை எடுத்து கூற முடியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்திய தொல்லியல் துறை அவங்க ஒரு மேலோட்டமாக இது வந்து யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த மன்னனால் வெட்டப்பட்டது என்று ஒரு சிறு குறிப்பு மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கிற உண்மையான வரலாறுகளை என் சமூகத்துக்கும் இந்த உலகிற்கும் எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருப்பது என்பதை உணர்ந்து நாங்கள் இந்த இடத்தில் இதை நாங்கள் பதிவு செய்கிறோம். மேலே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இது கிரகந்த எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க, வட்ட எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இது முந்தைய காலம். இது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கே மேலே இருக்கிற இந்த முதல் இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஸ்ரீ நாராய நாராயணா அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்ரீ நாராயணன் வந்து பாண்டியனுடைய அமைச்சர். இங்கிட்டு இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கரிவல்ல மல்லர் அப்படின்ற அந்த பெயரை பொறிக்கப்பட்டிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கொடை இருக்கும். நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே வந்து மன்னன் தான் ஒரு வெண்கொடைன்னா ஒரு அரசனுக்கே உரிய அந்த கொடை வெண்கொடையை வந்து இவங்க கல்வெட்டில் இப்போ பொறிச்சிருக்கிறதுனால நாம உறுதியாக அதை சொல்ல முடியுது. அப்ப இந்த கரி கரிண்டா யானை பொருள் Tamil பொருள்களை சொல்லுவாங்க. பாண்டிய மன்னனுடைய பெயராக இருக்கும், அரசனாக இருக்கும் என்பதை ஆணித்தரமாக சொல்றோம். நம்ம மட்டும் சொல்லல, வரலாற்று தொல்லியல் கல்வெட்டு ஆய்வாளர்கள் அதை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அவருக்கு பேருக்கு மேலே ஒரு வெண்கொடை சிம்பிள் இருக்கு. ரெண்டு பக்கம் சாமரம் வீசின மானைக்கு அந்த கல்வெட்டு போட்டு கீழே வந்து கரிவல்ல மல்லர் அப்படின்ற பெயரை பதிவு பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து கரிவல்ல அந்த மன்னன் தன்னுடைய பெயருக்கு பின்னால் மல்லர் என்கிற கல்வெட்டு மிக முக்கியமான வரலாற்றின் நம்ம ஒரு மைல்கல்லாக இந்த இடத்தில் நம்ம பதிவு செய்கிறோம். நம்முடைய உறவுகள் மிக முக்கியமாக இதை பார்க்க வேண்டும். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா நிறைய இடத்துல உனக்கு கல்வெட்டு இருக்கா, ஆதாரம் இருக்கா, வரலாறு இருக்கா அந்த கேட்ட மக்களுக்கு, பொது சமூகத்திற்கு இதை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். எங்களுடைய பாண்டிய குலத்து மன்னன் ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த மிகப்பெரிய இந்த நீர்ப்பரப்புக்கு, நீர் சமூகத்திற்கு, பொதுமக்களுக்கு மிகப்பெரிய நீர் சமூகத்தின் முன்னோடிகளாக இருக்கக்கூடிய இந்த பாண்டிய மரபு வழியில் தோன்றிய பாண்டிய மன்னன் கரிவல மல்லன் என்கிற பாண்டிய வம்சத்தில் தோன்றிய எம்முடைய மூதாதையர், எம்முடைய முன்னோர் இந்த மக்களுக்கு பயன்பாட்டிற்கு இந்த குளத்தை வெட்டி இங்கு ஒரு மதகு குமிழி தூம்புகளை அமைத்து கொடுத்திருக்கார் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் வரலாற்றில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம பார்த்து வந்த எல்லா கல்வெட்டுகளையும் இடங்களையும் காட்டிலும் இது மிக முக்கியமான ஒரு வரலாற்று மைல்கல். Madurai ஆண்ட மன்னன் கரிவல மல்லர் என்கிற பாண்டிய குலத்தைச் சேர்ந்த மல்லர்குடியைச் சேர்ந்த மன்னர் தன்னுடைய பெயரை இங்கு ஆணித்தரமாக பதிவு செய்து வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய அமைச்சர் பெயரையும் நாராயணன் சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த நம்ம ஐயா இருக்கிறாரு, இவர் வந்து நீர் சமூகத்தின் மடை குடும்பர் என்று சொல்லப்படுகிற மடைகளை பராமரிக்கக்கூடிய அந்த பொறுப்புகளை அன்றைக்கு இந்த மன்னன் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறார். அவர்தான் இவர்களை இந்த மடைகளை பராமரிப்பதற்கும் இதுகளை தூர்வாரி இந்த பொறுப்புகளை இவர்களுடைய வாரிசுகளான இவருடைய மூதாதையருக்கு இதை ஒப்படைச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த கரைக்கு அந்த பக்கம் இருக்கிற நிலங்களை மன்னன் தானமாக கொடுத்து, இடத்தை கொடுத்து, வாழ்விடங்களை அமைத்து இவர்கள் குடியமைத்து இவர்களுக்கான எல்லா சலுகையிலும் கொடுத்து இவர்களை நிலைநிறுத்திய பாண்டிய மன்னன் அந்த வழி வழி வந்த இந்த மடை குடும்பர்களும் அவருடைய வாரிசுகளும் இன்று ஒரு சின்ன ஒரு கோயில் நில பிரச்சனைக்காக வந்து கையேந்தி நிற்கிறாங்க. நிற்கிறதாக இவர்களை வந்து மற்ற குடிகளெல்லாம் இங்கே வந்து இவருடைய நிலங்களை பிடுங்கி கொண்டு ஆக்கிரமிப்பு செய்து இவர்களை வெளியேற்றுகிற ஒரு சூழல், ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலை நம்ம பின்னாடி பேசுவோம். ஆனால் இந்த வரலாற்றுகளை பேசி முடிச்சுட்டு இதை தனியாக நம்ம பேசுவோம் அப்படின்னு இருக்கோம். ஏன் இதை நான் இந்த இடத்துல ஐயா வச்சுக்கிட்டே நம்ம பதிவு பண்ணுறோம்னா, இவங்க தான் முத முதல்ல இந்த கம்மாய மன்னன் வெட்டின பிறகு இவங்களை தான் முத முத கூப்பிட்டு வந்து இங்கே குடியமர்த்துறார். இவங்க உருவாகினதான் இந்த ஊர் கீழ உரப்பனுர் என்ற ஊர். இவங்க பரம்பரை, இவங்க வாரிசுகள் தான் குடியமர்த்தப்படுறாங்க இதை பராமரிக்கிறதுக்காக. பிறகு வந்தவர்கள் இவர்களுக்கு தான் இந்த நிலங்கள் பாதுகாக்கப்பட்டு இவர் மன்னர்கள் தானமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் இன்று யாராரோ மற்ற பிற சமூகங்களால் அதை ஆக்கிரமிப்பு செஞ்சு இவர்களுக்கு இருக்கிறது கூட இடமில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அரசு இதை கவனத்தில் கொண்டு இவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். இந்த மடை குடும்பர்களுடைய வாரிசுகளுக்கு இவர்கள் பாண்டியருடைய வாரிசு, மடை குடும்பர்கள் வாரிசு என்ற அரசு சான்றிதழ் கொடுத்து இவர்களுக்கு எப்படி இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் வாரிசுகளுக்கு அரசு உதவித்தொகை கொடுக்குதோ அதே மாதிரி அந்த குமிழி தூம்புகளை பராமரித்து பாதுகாத்து வந்த இந்த வாரிசுகளுக்கு, இந்த மடை குடும்பங்களுக்கும் இவர்களை அங்கீகரித்து இவர்களுக்கு அரசு சான்றிதழ் கொடுத்து இவர்களுக்கு வருடந்தோறும் இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அரசு நிதி கொடுக்க முன்வர வேண்டும். அதை இந்த இடத்துல நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கணும். எப்படி நாட்டிற்காக இந்திய விடுதலைக்கு போராடிய வாரிசுகளை அடையாளப்படுத்தி இவர்கள் வாரிசுதாரர்கள், இவர்களுக்கு நிலம் வீடு பட்டா இது மாதிரி நிலம் வந்து சலுகைகள் வழங்குதோ அது மாதிரி இவர் கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, எந்த சமூகமுமே செய்ய முடியாத ஒரு வேலை, ஒரு கடினமான வேலை. நம்ம இங்கே நிற்கிறோமே, இந்த குமிழியை வந்து சாதாரணமாக யாரும் வந்து இதை வந்து திறக்க முடியாது. அதுக்கு ஒரு சிறப்பு ஒரு ஆற்றல் வேணும், அதுக்கு ஒரு பயிற்சி வேணும். இதிலே இந்த நீர் சமூகத்திலே இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லப்படுகிற இந்த பிரிவுக்குள்ளேயே வந்து காலாடி, பண்ணாடி, வாதிரியன், குடும்பன் அப்படின்னு சொல்லி பல்வேறு பிரிவுகளை இருந்தாலும் அதிலே உட்பிரிவு கிளைப்பிரிவுகளாக இருக்கக்கூடிய இந்த மடை குடும்பர்கள் மட்டும்தான் இந்த நீர் மேலாண்மை குறித்தான ஒரு துல்லியமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு உண்மையும் பின்னணியும் புரிதலும் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. நீர் வந்து பயங்கரமான வெள்ள சூழ்நிலை ஏற்படும் போது நீரில் மூழ்கி அதை வந்து திறக்கிறதுக்கு ஒரு அசாத்தியமான ஒரு பலம் வேணும், ஒரு ஆற்றல் வேணும். அதில் உள்ளே போகிறவங்களுக்கு வந்து நீரில் மூழ்கி பல பேர் எந்த உயிர் போனவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க அந்த ஆன்மாக்களை நினைவு கூறும் விதமாக தான் நம்ம வந்து இந்த தொடக்கத்தையே வந்து அந்த ஆன்மாக்களுக்கு இதில் வந்து அந்த மடையர்களுக்கு எத்தனை மடையர்கள் இதை வந்து திறக்கும்போது உயிர் தியாகம் விட்டார்களோ செஞ்சார்களோ அவர்களை நினைவு கூறுவதற்காக தான், அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தான், அவங்கள வந்து போற்றும் விதமாக தான் அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து நம்ம வந்து இந்த நிகழ்வை வந்து தொடங்கணும். அது மாதிரி நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இது மாதிரியான ஆதி காலத்தில் இந்த மடையர்களை எப்படி போற்றினார்கள், எப்படி மன்னர் காலத்தில் எப்படி இருந்தார்கள் அப்படின்றத நம்ம நிறையா பேசிட்டோம். இருந்தாலும் கூட மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியில் சொல்கிறேன். அன்றைக்கு வெள்ளம் சூழ்ந்து வரும்போது கரை புரண்டு கரை உடையிற சூழ்நிலை வரும்போது ஊரே போய் இந்த மடையர்களை வீட்டு முன்னாடி போய் அவர்களை மேலதாளத்தோடு காத்து கிடக்குமா, அவங்க எப்போ எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி ஊரே போய் ஐயா வாங்கய்யா அப்படின்னு சொல்லி காத்து கிடக்கும். ஊரே காத்து கிடந்து காத்திருந்து மேலதாளத்தோடு ஆடி பாடி அவர்களுக்கு மாலை மரியாதை அங்கீகாரம் பண்ணி அவர்களை கூப்பிட்டு வந்து இந்த மடை திறக்கிறதுக்கு முன்னாடி அதற்கான சடங்கு முறைகளை செஞ்சு அவர்களை அந்த குளத்தில் இறக்குவார்கள். அப்படி அந்த குளத்தில் இறங்குறவர்கள் மீண்டும் வரமாட்டார் என்பது இவருடைய துணைவியாரோ அந்த குடும்பத்துக்கு மகன்களுக்கோ உறவினருக்கோ நன்றாவே தெரியும். போனவங்க நூறுல தொண்ணூறு சதவீதம் திரும்பி வரமாட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் தனக்கு விட்ட பணி, தன்னுடைய வாரிசுகளுக்கு தன் குடும்பத்துக்கு பணியை அவங்க உளமாற அதை ஏற்றுக்கிட்டு இந்த மக்களுக்காக இந்த நிலத்துக்காக மன்னன் கட்டளை என்பதை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பணியாக தேசப்பணியாக எடுத்து அந்த பணியை அன்றைக்கு செய்தார்கள். தொடர்ச்சியாக செய்து வந்தார்கள். அதோடைய தொடர்ச்சி தான். நான் ஏன் இவங்களுக்கெல்லாம் இந்த வாரிசு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், இந்த சலுகையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறேன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற இவர்கள் அனுபவித்த மிக ஆழமான அதோடைய இழப்புகளும் அதோடைய வழிகளையும் உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ஏன் அதை கேட்குறோம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக அதை வந்து விளங்கிக்கிறீங்க. அதனால தான் சொல்கிறேன். அந்த மாதிரி தன்னுடைய மூச்சை அடக்கி உள்ளே மூழ்கி அந்த வெள்ள யாருமே வெளில இருக்கும்போது தப்பிச்சு போக தான் பார்ப்பாங்க. அப்படி வந்து உள்ளே இருக்கும்போது நீங்கள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி மதகு மாதிரி கரைக்கு மேலே நின்றுக்கிட்டு திறந்து விட்டோம்னா தண்ணி வெளியேறிடும். அதை யார் சின்ன குழந்தை கூட செய்யலாம். ஆனால் இது வந்து கரையை விட்டு உள்ளே தண்ணிக்குள்ளே இருக்கும். அப்போ தண்ணிக்குள்ளே மூழ்கி வரணும். அப்போ மூழ்கி வரும்போது சின்ன ஒரு ஒரு கல் தொட்டி இருக்கும். அந்த தொட்டிக்கு கீழே ஒரு உரல் மாதிரி உழைக்க மாதிரி இருக்கும். அந்த இதை வந்து மூழ்கி அதை தூக்கணும். அப்படி தூக்கும்போது அந்த இடத்துல அந்த கல் தொட்டியில் ஒரு வெற்றிடம் உருவாகும், ஒரு வேக்கம் உருவாகும், ஒரு காற்று உருவாகும். அது வந்து ஈர்ப்பு விசையினால் தண்ணியை போர்ட்ஸை உள்ளே இழுக்கும். அப்படி இழுக்கும்போது அந்த யார் உள்ளே மூழ்கி அதை தூக்குறாரோ அவரும் இழுத்து உள்ளே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. இப்போ அதை எப்படி மதிநுட்பமாக அதை வந்து அவர் வந்து உள்ளே சிக்காமல் அதை வந்து தூக்குறாங்கன்றது தான் அது அறிவியல். அந்த தண்ணி எந்த அளவுக்கு ஆழம் இருக்கும், அழுத்தம் இருக்கும். நம்ம ஆழத்துக்கு உள்ளே போக நீருக்கு அடி அடியில் போகும்போது மேலே இருக்கிறோட அழுத்தத்தை கூட நீருக்கு அடியில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த அழுத்தமும் உள்ளே இருக்கிற அந்த காற்றினுடைய ஈர்ப்பு, புவி ஈர்ப்பு விசையும் சேர்ந்து இழுக்கும்போது அதை வந்து சாதாரணமாக நாம் இன்றைக்கு பத்து பேர் சேர்ந்தால் கூட அதை தூக்க முடியாது. அதுக்கு தான் அவர்கள் தேர்ந்தெடுத்த இந்த மாதிரி மடையர்களை, மடை குடும்பர்களை உருவாக்கினார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு தனிப்பட்ட இது மாதிரி பயிற்சி கொடுத்தார்கள். அப்படியாப்பட்ட இந்த மடையர்களுடைய சிறப்புகளை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும், பொது சமூகங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த அரசு கண்டறிந்து இந்த மாதிரி மடை குடும்பங்களுக்கு கண்டறிந்து அவர்களுக்கு அரசு சான்றிதழ் கொடுத்து உரிய நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி.